ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தேங்காய் அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை மட்டுமே வச்சு பத்தே நிமிஷத்தில் ஒரு சூப்பரான sweetrecipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு டைம் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் இதுக்கு நீங்கள் அடிக்ட் ஆகிடுவீங்க. ஸோ இந்த ஈஸியான sweetrecipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு ஒரு ஜாரில் ஒரு கப் அளவுக்கு நான் தேங்காய் எடுத்திருக்கேன். அந்த தேங்காய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பிளாக் பார்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைக்கிறப்போ நீங்கள் தண்ணி எதுவுமே சேர்க்காம தான் அரைக்கணும். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா இந்த மாதிரி ஃபைனாக இதை வந்து நம்ம அரைச்சிக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, ஆனால் இந்த மாதிரி அரைச்சிருக்கணும். இப்போ இது ரெடியாக இருக்குது. அடுத்ததாக ஒரு பேனில் ஒரு one and half table spoon அப்படின்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்க வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதுக்கு பதில் சன்ஃப்ளவர் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெய் நல்லா சூடானதும் இதில் ஒரு பத்து போல் முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. பாதாம் அந்த மாதிரி இருந்தாலும் கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். லைட் கோல்டன் ப்ரௌன் ஆகிறது வரைக்கும் இதை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த முந்திரி லைட் கோல்டன் ப்ரௌன் ஆனதும் இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே நெய்யில் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த தேங்காவை ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் போல் இந்த நெய்லேயே இந்த தேங்காவை நம்ம வறுத்து விடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இதை வறுத்தாலே போதும். ரெண்டு நிமிஷம் நல்லா வறுபட்டதும் இதில் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம ஒரு கப் தேங்காய் எடுத்ததுனால அதுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் பால் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கக்கூடிய தேங்காயோட அளவை பொறுத்து பால் வந்து அளந்து சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா கலந்து விடணும். கைவிடாமல் கலந்து விடணும். ஏன்னா இந்த பால் வந்து நல்லா பொங்கி வரும். அதனால் இதை நம்ம கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் போல் தான் ஆகும். இது காய்ச்சி ஆற வச்ச பால் தான். என்ன தான் பால் காய்ச்சி ஆற வச்சாலும் நம்ம மறுபடியும் சூடு பண்ணுறப்போ அது பொங்கி வரதான் செய்யும். அதனால் ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் வரைக்கும் இதை நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். ஃபோர் மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், நம்ம சேர்த்த பால் வந்து நல்லா வற்றிட்டு இந்த தேங்காய் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. அடுத்ததாக இதில் ஒரு அரை கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நல்லா கலந்து விடணும். உங்களுக்கு சர்க்கரை வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு கப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது இப்போ ஒரு கப் தேங்காய் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம சுகர் சேர்க்குறதா இருந்தால் அரை கப் போதும். நீங்கள் நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ சேர்க்குறதா இருந்தால் ஒரு கப் தேங்காவுக்கு ஒரு கப் நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ சேர்த்துக்கோங்க. பால் வந்து ஒரு கப் தேங்காய்க்கு ஒரு கப்பு தான் இதோடைய அளவு.
பாருங்கள், நம்ம சேர்த்த சர்க்கரை வந்து இப்போ நல்லா மெல்ட் ஆகி வந்திருக்கு. இப்போ இது நல்லா வற்றி வர வரைக்கும் நம்ம இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இதுக்கு இடையில வந்து ஒரு வாசனைக்காக ஒரு ரெண்டு மூணு ஏலக்காவை வந்து தட்டிட்டு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏலக்காய் பொடியாக கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனாலும் பரவாயில்ல, இது வந்து ஆப்ஷனல் தான். ஏலக்காய் ஆட் பண்ணிவிட்டு இந்த சுகர் நல்லா வற்றி வர வரைக்கும் இதை வந்து நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கலாம். பாருங்கள், இந்த சுகர் வந்து நல்லா வற்றி நம்மளுடைய ஸ்வீட் வந்து ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக நம்ம வறுத்த நட்ஸ் ஆட் பண்ணிவிட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிவிட்டு இதை நான் ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய ஸ்வீட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வேறு ஒரு பிளேட்க்கு மாற்றிட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு குறைவான நேரத்தில் நம்ம மேக் பண்ண ஸ்வீட் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக இதோட டேஸ்ட்டுக்கு நீங்கள் அடிக்ட் ஆகிடுவீங்க. செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.